அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கிரீன் சிக்கன் செய்ய போகிறோம். அரை கிலோ சிக்கன், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, முந்திரி, தயிர் இதெல்லாம் பேஸ்ட்டு அரைச்சி இதில் போட்டு கலந்துக்கணும். சிக்கன் 5 பச்சை மிளகா, ஒரு ஒரு இவ்வளோ இஞ்சி, முந்திரி ஒரு 10, பூண்டு தேவையான அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, ஒரு கப்பு தயிர். மசாலா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு போட்டுக்கலாம். அடுத்தது பெப்பர் தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன். இந்த அளவுக்கு கலந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. வடை சட்டி சூடாயிடுச்சு. அரை மணி நேரம் சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது இந்த அளவுக்கு நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும் சிக்கன். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு சிக்கன் வந்து லைட்டாக மொல்லமாக போடுங்க. பார்த்து கையில் எண்ணெய் எண்ணெய் தெரிக்கும்.
நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரண்டி வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும். மசாலா வந்து நல்லா இதாயிடுச்சு. சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். அடுத்தது வந்து புலவுக்கு சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸ்க்கு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்கள், மசாலாவும் நல்லா இதாயிடுச்சு. இப்போ லைட்டாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிடுங்க. கிரீன் சிக்கன் ரெடி. வாங்க செஞ்சு பார்க்கலாம். செஞ்சிட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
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 அம்மா.
அம்மா.